ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சிலருடைய எண்ணங்கள் எப்போதும் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாதவர்களே சிந்திச்சுக்கிட்டே எண்ணிக்கிட்டே இருப்போம். என்னைக்கோ நடந்த சம்பவங்களை எண்ணி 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 வாழ்க்கையில் ஒரே எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா டென்ஷனாகவே இருக்கிறது, கோபமாக இருக்கிறது, யார்கிட்ட சண்டை போடலாம்னு நினைக்கிறது, அல்ல இவங்களுக்கு யாரை பார்த்தாலும் வெறுப்பாகவே, அவங்கள பார்த்தாலே வெறுப்பாக இருக்கும். நிறைய பேர்ட்டு நம்ம பேசும்போது அதை எனக்கே வெறுப்பாக இருக்குது, பஸ் வாழ பிடிக்கலை அப்படி சொன்னவங்களாம் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, என்ன வேண்டியதை அல்லது நினைக்க வேண்டியதை நினைத்து பார்க்காமல், எண்ணிக்கொள்ள வேண்டியதை எண்ணாமல், தேவையில்லாத எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு இடம் கொடுக்கிறபடினா தான் நமக்கு பிரச்சனை. இந்த அனுதின கன்மலை தேன் கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே எண்ண வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதை நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்போதுமே மகிழ்ச்சி. நம்ம யாருக்கு ஆண்டவர் நம்ம கூடவே இருப்பார். பவுல் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோமர் 6:11 வசனத்திலே,
அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள்.
இதில் நம்மளை எப்படி நினைக்கணும்னு சொல்கிறார் பாருங்க. பாவங்களை நம்ம மேற்கொள்ளணும் அல்லது நம்முடைய வாழ்க்கையில் எப்படி எண்ணி வாழணும்னா, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறோம். அந்த எண்ணம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா தேவையில்லாத கவலை, தேவையில்லாத பாரம், தேவையில்லாத சிந்தனை. 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, கல்யாணத்துக்கு அன்னைக்கு நடந்தது. இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் சின்ன பின்ன, தேவனுடைய பிள்ளைகள் சின்ன பின்னமாக போகுது. குடும்பத்தில் தேவையில்லாத போட்டு பேசி சண்டைகளை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்குறாங்க. ஆண்டவர் அப்படியே எழுதியிருக்கிறார். எதை என்னன்னு அப்படின்னா, நம்மளை ஆண்டவர் ரட்சித்து அபிஷேகித்து அவருடையவர்களாய் கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று நம்மை பிழைக்க வச்சிருக்காரு. நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய சந்ததி, ஆண்டவருக்காக வாழணும், அவரை துதிக்கணும், பாடணும், சர்ச்சைக்கு போகணும், 4 பேர் சுவிசேஷத்தை சொல்லணும். நம்ம கவலைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவார். அவரை பாடி துதிக்கணும். சில பேருக்கு பாருங்கள், ஒரு பாட்டு கூட தெரியாது, சும்மா வந்துட்டு போவாங்க. காரணம், மண்டைக்குள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தேவையில்லாததை சிந்தித்து கொண்டே இருக்கிறது தான் வாழ்க்கையில் வந்து தவறான ஒரு பாதையில் கொண்டு போய் சேர்த்து. அதனால் இன்றைக்கி தேவையான என்ன அப்படின்னா, நான் அவருடைய, பவுல் சொன்னார் இல்லையா, இந்த உலகம் எனக்கு சிலுவையில் அறையும் இருக்கு, நான் உலகத்து, அப்போ நான் எங்கே இருக்கிறேன்? ஆண்டவரோடு இருக்கிறேன். அவர் பார்த்துக்கிடுவார். ஆமாம், கர்த்தருக்குள் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருந்தார். தேவனுடைய மனிதரெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன வேண்டியதை எண்ணினார்கள். கர்த்தர் செய்த நன்மைகள் எண்ணி பாருங்க, ஆண்டவர் தந்திருக்கிற உயர்வை எண்ணி பாருங்க, ஆண்டவர் நமக்கு தந்திருக்க நல்ல மனைவி பிள்ளைகளை எண்ணி பாருங்க, சபையை எண்ணி பாருங்க, வேலையை எண்ணி பாருங்க. இதெல்லாம் விட்டுட்டு யாரோ எவனோ என்னைக்கோ எவ்வளோ சொன்ன காரியங்களை நினச்சி உங்கள் மனதை போட்டு நம்ம குழப்பவே வேண்டாம். நம்ம நினைக்க வேண்டியதை தான் நினைச்சணும், நினைக்கணும். எலியாவை பாருங்க, யேசபேல் சொன்னதை நினைக்க, அதை நான் சாவ போகிறேன் அப்படின்னா இதுக்கு யாரும் வந்து எனக்கு வராதுலாம் சொல்ல முடியாது. எலியாவுக்கே அப்படி வந்துச்சு பாருங்க. பிற ஆண்டவர் அப்பமும் தண்ணீர் கொடுத்து போயா அப்படின்னு சொல்லி அவனுக்கு எழுப்பி விட்டார். பிற பழச யேசபேலை மறந்து தேவ பருவதம் வரைக்கும் நடந்தான் என்று நம்முடைய வாழ்க்கை இப்போது முடிய போகிறதில்லை. இன்னும் 2 மாதத்துக்குள்ளாக புதிய வருஷத்தை சந்திக்க போகிறோம். நல்லதை நினைங்க, ஆண்டவரை நினைங்க, கர்த்தர் தந்த அபிஷேகத்தை நினைங்க, தேவன் தந்த மன்னிப்பை நினையுங்கள். எண்ணிக்கிட்டே இருங்க, அதை நினச்சிக்கிட்டே இருங்க. சிலுவையில் இயேசு எனக்காய் மரித்தார், எனக்கு நன்மையை செய்தார் என்று நினைத்தால் வாழ்க்கை எப்போது சக்சஸ். God bless you.